முற்றம் இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தமிழறிஞர் Ilakuvanaar Thiruvalluvan அவர்கள் தமிழருக்காகவும் தமிழுக்காகவும் குரல் கொடுத்து வருபவர். ஒவ்வொரு நடைமுறை திட்டங்களும் சட்டங்களும் வெளிவரும் போதெல்லாம் அதில் உள்ள நிறைகுறைகளையும் நமக்கு எடுத்து காட்டக்கூடியவர். அந்த வகையில் தொல்லியல் துறையில் வேலைவாய்ப்பிற்கு தேர்வு எழுதும்போது அந்த தேர்விலே சமஸ்கிருதம் வேண்டும் என்ற ஒரு நிலை ஏற்பட்டிருப்பதை பற்றி அறிஞரிடம் கேட்போம். ஐயா வணக்கம்.
எழுத்தை காப்போம், மொழியை காப்போம், இனத்தை காப்போம். வணக்கம் வணக்கம்.
ஐயா, இப்போ இந்த தொல்லியல் துறை தேர்வுக்கு சமஸ்கிருதம் வேணும்னு ஒரு பாடமாக சொல்கிறாங்களே, அதை பற்றி கருத்து என்ன?
தொல்லியல் துறையில் காப்பாட்சியர் curator என்ற பதவி இருக்கிறது.
காப்பாட்சியர்.
ஆமாம், காப்புனா காவல் காப்பதார், பாதுகாப்பாக பாதுகாப்பாக பார்த்தவர்கள் ஆட்சியர், காப்பாட்சியர்.
ஆ சரிங்க. ம் ஆ கா
அது குறித்து தான் இந்த வினா எழுப்பப்பட்டிருக்கிறது. நம்ம நம்ம tamil மக்களின் பழக்கம் என்னவென்றால், வழக்கமாக ஒரு அழிவு நடந்து கொண்டே இருக்கும், தீமை நடந்து கொண்டே இருக்கும், கவலைப்பட மாட்டார்கள். யாரேனும் ஒரு எங்கேனும் குரல் கூட தெரிந்து விட்டதென்றால் ஏதோ அப்பொழுதுதான் புதிதாக வந்தது போல் பொங்கி எழுவார்கள். அந்த பொங்கி எழு உடனே அடங்கிவிடும். அப்படித்தான் இது. இது காப்பாட்சியர் பதவி என்பது தொல்லியல் துறை மட்டுமல்ல, அருங்காட்சியக துறையிலும் இருக்கிறது. இது ஒரு கால துறையெல்லாம் கல்வித்துறை இருந்தது, அப்புறம் அருங்காட்சியகத்துறை வந்தது, அருங்காட்சியகத்துறை இருந்து தொல்லியல் துறை வந்தது. அதிலே சமஸ்கிருதம் கட்டாயம் என்று சொல்லவில்லை, ஆனால் சமஸ்கிருத தேர்வு நடத்துகிறார்கள். எப்படி என்றால், தமிழில் போதுமான கல்வி அறிவு, அதாவது போதுமான தமிழறிவு இருந்தால் போதும் என்று இருக்கும். போதுமான தமிழறிவு என்றால் என்ன? எழுத பேச தெரிந்தால் போதும் என்று. ஆனால் ஆறு பாடங்களை கொடுத்திருப்பார்கள், என்னென்ன துறை தேர்வு எழுத வேண்டும். அதில் ஒன்றாக சமஸ்கிருதத்தில் முதுகலை தேர்வு குறைபார்கள்.
ம்
தமிழுக்கு போதுமான அறிவு இருந்தால் போதுமா, சமஸ்கிருதத்தில் முதுகலை தேர்வு. அதுக்கு முதுகலை தேர்வு அது அதுவும் ஒரு பாடமாக வைத்திருக்கிறார். தேவையில்லை, tamilnadu டில் தேவை கிடையாது. ஏற்கனவே தேர்வாணையத்தில் பார்த்தீர்கள் என்றால் என்னென்ன தேர்வு வைத்திருக்கிறால் அதிலே சமஸ்கிருத மொழி தேர்வு இருக்கிறது.
ஏற்கனவே இருந்துட்டு இருக்காது.
இது இதில் இல்லை, பொதுவாக பொதுவாக வேறு சில துறைகள் நானே குறிப்பிட்டிருக்கிறேன், tamilnadu டில் எதிர்க்கு சமஸ்கிருத தேர்வு தேவை என்று.
ம் ம்
அது எப்படி இதை வைத்திருக்கிறார்களே, தேவையில்லாத ஒன்று. அதற்கு காரணம் என்றால், இல்லை ஆங்கிலேயர் ஆட்சியிலிருந்து வந்தது. ஆங்கிலேயர் ஆட்சியில்
இந்த மருத்துவத்துறைக்கு வந்தேன்னு சொல்லுவாங்க.
அதான் அது அதான் சொல்ல நல்ல கதை சொல்ல போகிறது உங்களுக்கு.
ஆ ஆ ஆ
ஆங்கிலேயர் ஆட்சி பிராமணர்கள் செல்வாக்கு பெற்றிருந்தார்.
ம்
அது tamil பகை உள்ள கொண்ட பிராமணர்கள் செல்வாக்கு தான் மிகுதியாக இருந்தது. அது அவர்கள் தான் இதை புகுத்தியது. அவரிடம் ஏதோ அவர்கள் என்ன என்று ஆங்கிலேயரை பொறுத்தவரை hindu islam என்றும் சமரசமாக இருக்க வேண்டும், hindu என்றால் பிராமணர் அவர் பேச்சை கேட்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு அவர்களது எழுத்து எழுப்புகள் ஆடிக்கொண்டு சமஸ்கிருதத்தை பாடமாக வைத்திருந்தார்கள், தேர்வு வைத்திருந்தார்கள். அதன் தொடர்ச்சி தான் இது. ஒரு காலத்தில் மருத்துவக் கல்லூரிக்கு சமஸ்கிருதம் கட்டாயமாக இருந்தது. மக்கள் எல்லாம் பொங்கி எழுந்து, தமிழன்பர்கள் பொங்கி எழுந்து அது நீக்கப்பட்டது. நாம் அறிந்த ஒன்று. அதற்கு மட்டுமல்ல, சிற்பக் கல்லூரியிலேயே சமஸ்கிருதம் தேவை என்று இருக்கிறது, ஒரு பாடமாக இருக்கிறது.
ம்
ஆமாம், அது பலருக்கு தெரிவது கிடையாது.
ம்.
இருப்பது என்பதெல்லாம்.
என்னப்பா திராவிட ஆட்சிகள் தான் நடந்து கொண்டிருக்கு தமிழ்நாட்டில்.
ஆ அது சொல்ல அது ஏற்றுக்க அதான் அதாவதுங்க, நம்ம விடுதலை என்பது பொங்கி எழுந்து புரட்சியில் வெடிக்கவில்லை.
ஆ ஆ
ஆங்கிலேயர் ஆட்சி வந்தது ஒரு புரட்சியில் வந்ததில் வந்து
இப்போ இதன் காரணத்தினால தான் அந்த விடுதலைனால ஆகஸ்ட் பதினஞ்சை கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லி பெரியார் சொன்னார்.
ம் ஆமாம் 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 இதெல்லாம் ஒரு வேற்றும் காரணம் தான்.
இந்த காரணங்கள் தானே அது. ஆஹா.
அதில் நம்ம பொங்கி எழுந்து இயல்பாக புரட்சி வந்திருந்தால் எல்லா வகையிலும் புரட்சி மனம் கிடைத்திருக்கும். அவ்வாறு செய்யவில்லை. அவ்வாறு செய்யாத காரணத்தினால் தமிழ்நாட்டில் ஒரு உணர்ச்சி வரவில்லை. அதுவும் இல்லாமல் India வில் பிற எல்லா மாநிலத்தவரும் தங்களது மாநில உணர்வில் அழுத்தமாக இருந்தார்கள்.
ம்.
தமிழ்நாட்டில் அவ்வாறு இல்லை.
ஐயா, இப்போ இங்கே சமஸ்கிருதம் வேணும்னு சொல்கிறாங்க, மற்ற மாநிலங்களையும் அந்த மொழி பாடம் இருக்குதா?
ஆமாம், நானும் பார்த்தேன் சில இடங்களில் இருக்கிறது கட்டாயம் இல்லை உங்களுக்கு. டெல்லி இதுலேயும் நான் பார்த்தேன், உங்களுக்கு சரியான புள்ளி விவரம் கிடைக்கல எனக்கு. நான் ஆராய்ந்து பார்த்தேன், எப்படி என்ன சொல்கிறாங்க. நான் அங்கே உள்ள நண்பர்கள் கேட்டால் இல்லைங்க, ஆனால் இருக்குது
ம்.
இருக்கு பாருங்க. பெருந்தலைவர் என்ன சொன்னார்? மேடால் கோமா என்ன என்றார். அவரை பொறுத்தவரை India வில் எங்கே இருந்தாலும் இந்தியன் தானே என்றார். ஆனால் பிற மாநிலத்தை அப்படி சொல்லவில்லை. நீ தெலுங்கன், நீ மலையாளி, நீ கன்னடத்தமிழன், நீ ஒரியா, இவங்க உணர்வு ஒன்று இருந்தது.
அது அந்த மேடாப்பள்ளம் peermedu devikulam,
பெரும் அது ஆனால் இழந்தோம், உரிமை போயிட்டு.
ஆ அந்த இரண்டு விட்டு
அது என்ன இங்கே இவ்வளோ உணர்வு பெருசாக தலைவர் ஆனால் அவர்களுக்கு India என்ற ஒன்றுதான்.
பரந்த மன மனப்பான்மையோடு இருந்துட்டாங்க நம்ம ஆட்கள்.
அது தவறு, அது அந்த உணர்வு தவறு. அப்படி வந்ததுனால்தான் இந்த பாடம் இருந்து நான் சிற்பக்குள்ளார் நான் வந்து கலைப்பண்பாட்டில் தொண்ணூத்தாறில் பணியில் சேர்ந்த பொழுது அங்கிருந்த சமஸ்கிருத அந்த ஆசிரியர் பதவியை பதவியுடன் சேர்த்து எங்கே சமஸ்கிருத இலக்கியம் பாடமாக இருக்கிறதோ அங்கே நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று கல்லூரி கல்வித்துறைக்கு எழுதினேன்.
ம்.
அப்போ அந்த சமஸ்கிருத விரிவுரையாளர் வந்தார், ஐயா எனக்கு குடும்பம் இங்கே இருக்கிறது, நீங்கள் மாற்ற எனக்கு குடும்பம் பாதிக்கும்.
ம்.
இன்னொன்று, நான் சமஸ்கிருதம் பாடம் எடுக்கவில்லை, நான் அலுவலக பணி புரிந்து கொண்டிருக்கிறேன் முழுக்க முழுக்க, இந்த வேலையை பார்ப்பது கிடையாது.
ம்.
இப்போ எதற்கு அதை போட்டால் இருந்தால் கிரந்த புத்தகங்கள் பல நூல் கிரந்தங்கள் இருக்கிறது, அது சொல்லுவதற்குத்தான். அந்த கிரந்தங்கள் தமிழில் உள்ளது தான், ஏதோ புதிதாக சமஸ்கிருதம் வரவில்லை. கிரந்தத்தில் பயன்படுத்தி தமிழில் இருக்கிறது, தமிழை படித்துக் கொள்வார்கள், சொல்ல வேண்டிய தேவையில்லை என்றார். அவர் முதல்வர் வந்தார், அவரும் சொன்னார், ஐயா கல்லூரியில் போதிய பணியாளர்கள் இல்லை, இவர் அந்த ஊதிய பட்டியல் போடுவது வேறு செலவு வேலை பார்ப்பதிருக்கிறார், எனவே நீ மாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அவர் இருக்கும் வரை இந்த பதவி இருக்கட்டும் என்றால் விட்டுவிட்டோம். ஆனாலும் சமந்த பாடம் இல்லை, இது அதற்கு மட்டும் இடம் தரவில்லை.
நீங்கள் மற்றவங்களெல்லாம் குறை சொல்கிறீங்க, நீங்களும் விட்டுட்டீங்களா அதை?
இல்லை, பாடம் தான் சொல்லித் தரலையே. அது வந்து அதுங்க மனிதநேயம் என்பது வேற.
இல்லை, ஆனால் அவரோட பதவி பேர் சமஸ்கிருத ஆசிரியர் தானே இருந்திருக்கும்.
ஆ இருந்தாலும் அது பதவியே இருந்து என்ன அவர் அவர் நடத்தவில்லையே.
நடத்தலைனாலும் பதவி பேரை மாற்றிருக்கணும்ல.
என்னங்க இல்லை, அங்கே பாட முடியாது. ஏன்னா அது ஒப்பளிப்பானை எப்பொழுதோ பெற்றது, ஒப்பளிப்பானை மாற்ற முடியாது.
சரி சரி.
நாம் பொறுத்தவரை அது இல்லை என்று சொல்லும்போது சில இடங்கள் நம்ம என்ன பார்க்க வேண்டியிருந்தால் ஒரு சூழ்நிலையும் பார்க்க வேண்டியிருக்குது.
ம்.
நான் யோசித்தேன் அப்பொழுது, இப்படி இதற்காக இருந்து யோசித்தேன். சரி, அவர் குடும்பம், அவர் இல்லை,
அவர் தமிழரா மாற்று மொழிக்காரரா?
அவர் பிராமணர், அவர் Tamil பிராமணர் அவர்.
ஆ
அவரை பாதிப்பு வரக்கூடாது. நம்ம வந்து செய்வது குடும்பத்தின் நமக்கு என்ன, tamilnadu டில் tamil சிற்பத்தை கற்பிப்பதற்கு சமஸ்கிருத பாடம் தேவையில்லை. அதுதான் நம்ம அந்த முடிவு ஒத்துக்கொண்டார்கள். சில இடங்கள் ஒரு மனிதன் ஏனும் தேவைப்படுதுங்க. அந்த இடத்த போயிட்டு நம்ம இடும்பு இப்படியா போய் ஒழிச்சு தாக்கணும்னா உண்மையில ஒரு பாதிப்பு குடும்பம் அவருக்கு தண்டனை இல்லை. அது என்ன அங்கே என்ன அவர் பாடம் தேவையில்லை என்பார் அது ஒத்துக்கொண்டார் முதல்வரும். பாடம் நடத்தவில்லை அவர்கள். பிற எதற்கு நமக்கு அதுக்கு அது முடிவெடுத்த ஓய்வுக்கு பிறகு கிடையாது என்று முடிவெடுத்தாகிட்டது. எதுக்கு என்று சொல்வீர்கள் என்றால், இவ்வாறு இந்த காப்பாற்றிய தேர்வு மட்டுமில்லை, தேர்வாணையில் பாடத்திட்டங்களை பார்த்தீர்கள் என்றால் சமஸ்கிருத மொழி என்பது தேர்வாகவே சில பாடங்கள் இருக்கிறது. ஆக அரசு இதை நீக்க வேண்டும். இப்பொழுது பாருங்களேன், இந்த ஒரு சிக்கல் வந்தது. சீமானை தவிர வேறு யாரும் இதை கண்டிக்கவில்லை. பார்த்த அளவில் நான் பார்த்த அளவில் அன்புமணியா அன்புமணியா அன்பு பெருமை எதுவும் அதெல்லாம் பார்த்து சொல்லியிருக்காரு.
இவர் அவர் பேர் என்ன, அன்புமணி சொல்லிருக்கு.
ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, சில தலைய வலைப்பு சில நண்பர்கள் அங்கங்கே எழுதியிருக்கிறார்கள். நான் என்ன சொல்கிறேன்டா, இதற்கென்று ஒரு துறை இருக்கிறது. முதல்வர் துறை அமைச்சர் கேட்டாரா, துறை அமைச்சர் துறையை கேட்டாரா, அந்த துறையை எதுவும் விளக்கம் தந்தார்களா என்று ஒன்றும் தெரியவில்லை. அந்த துறையினை விளக்கம் தந்திருந்தாங்களா, ஐயா இது தொன்று தொட்டு இருக்கிறது, இந்த ஆட்சியில் புதிதாக வந்ததில்லை, ஏற்கனவே இருக்கிறது, அந்த நடைமுறை பற்றி கேட்டிருக்கிறார்கள், இதை கட்டாயமாக சொல்லவில்லை. ஆறு விருப்ப பாடங்களில் இந்த இதுவும் இருக்கிறது. நமக்கு அதுவும் தேவையில்லை எனது கருத்து. அந்த விருப்ப பாடங்கள் ஒன்றாகவே சமஸ்கிருதம் தேவை. ஏன் நீ tamil முதுகலை இலக்கியத்தை வைக்காமல் tamilnadu டில் உள்ள அருங்காட்சியகத்துக்கும் tamilnadu டில் தொழில் துறைக்கும் சமஸ்கிருதம் தேவை. அது தவறு நமக்கு. அதை போக்க வேண்டும். அந்த விவரத்தை ஏன் கொடுக்கவில்லை? அமைச்சர் கேட்டும் தரவில்லை, அது கேட்கலை என்று தெரியவில்லை. ஆக திமுக மீது ஒரு பெரிய பழிச்சொல் வந்திருக்கிறது. இவர்கள் தான் சமஸ்கிருதம் புகுத்துவது போலும் இவர்களால் தான் தேர்வு நடத்துவது போலும் அதற்கு மறுப்பு கொடுக்கவில்லையே. அப்போ துறை எதற்கு இருக்கிறது?
அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் தவறு செய்கிறது தானே?
ஆமாங்க, எல்லா அதாவது ஏற்கனவே சொல்லிதான் எல்லா கட்சியிலுங்க எல்லாமே எல்லாரும் தெரியும் சொல்ல முடியாதுங்க. அவரவருக்கு சில தான் தெரியும் உங்களுக்கு.
இல்லை, இப்போ எடுத்து வெளியில் வந்துருச்சுங்க அந்த செய்தி.
ஆமாம்,
வந்ததுனால அதுக்கு வந்து தீர்வு காணணுமா இல்லையா?
அது அதை காணாத தவறு, அது காணாத தவறு ஒன்றுமில்லை.
ஆ
காணுறது இது என்னது, இப்படி ஒரு சிக்கல் வெளியே வந்திருக்கு, அந்த விவரத்தை சொல்லுங்க கேட்டால் உதாரணம் சொல்லுங்களேங்க. ஒரு சமயம் வந்து அமைச்சர் tamilkudimagan tamil அமைச்சர் அமைச்சர் வந்து என்னிடம் கேட்டிருந்தார். madurai யிலே ஒரு துறை பயிற்சி சம்பந்தமாக கலைப்பான் பருவ ஒரு சிக்கல் ஒரு செய்தி ஒரு செய்தி வந்திருந்தது. ஒரு காலை வைகறை பொழுது நான் கேட்டான், இந்த மாதிரி வந்திருக்கேன், நீங்கள் பார்த்துக்க, அதை பற்றி உங்களுக்கு தான் எனக்கு தெரியுங்க, அது செய்தியில் விவரம் எனக்கு என்னன்னு தெரியும், அது சிலர் எழுதியிருக்காங்க தவறாக வேண்டும் என்று, உண்மை நிலையில் என்ன உண்மையை சொல்லிட்டேன் அவர்கிட்ட. சொல்லிட்டு பிறகு கேட்டேன், என்ன வைகறை பொழுது விடியக்கூடாது இப்போ கேட்குறீங்க, என்னங்க இது காரணம்னு கேட்டேன். ஐயா நீங்கள் வேறு தம்பி, Thalapathi என்கிட்ட இப்போ கேட்டார், அவர் கேட்ட ஒரு மணி நேரம் ஆகுது, அப்போ உங்களுக்கு தொந்தரவு பண்ணோன்னு இப்போ தான் கேட்குறாங்கிறாரு. என்னை கேட்ட ஒரு மணி நேரம் ஆகுது. ஏன்னா அவர் கலைஞருக்கு வந்து இந்த செய்தித்தாளர் நேராக வீட்டுக்கு காலையில் முதலில் சென்று விடும். அவர் பார்த்து விடுகிறார். அவர் பார்த்து கேட்கிறார், என்ன இது ஒரு தவறு நடந்திருக்க என்ன என்று. உடனே அவர் கேட்கிறார். நான் நல்லா ஏற்கனவே அறிந்திருந்த இந்த இது என் கவனத்திற்கு வந்ததுனால செய்தித்தாள் வருவதில்லை, அதற்கு முன்னரே கவனத்துக்கு வந்தால் நான் கே அந்த உதவி இயக்குநரை கேட்டேன், மண்டல உதவிக்கு என்ன இது, இப்படி வந்து என்ன தவறு நடந்தது ஏன் வேறே கேட்டு வச்சிருந்தேன். கேட்டால் சொல்ல முடியுது. அதே போன்று இன்றைய முதல்வர் கொஞ்சம் விழிப்பாக செயல்பட வேண்டும். ஒரு செய்தி வந்ததென்றால் செய்தி எல்லாரும் படிக்கிறாரா இல்லையோ, செய்தித்துறை செய்தி அவரை அனுப்ப வேண்டும். அனுப்பும் பொழுது அவர்களே கேட்கலாம், அது உதவிக்காக கேட்கலாம், இதை எப்படி எதற்காக கேட்கலாம். அப்படி ஏன் கேட்கவில்லை, ஏன் அமைச்சரை பற்றி கேட்கவில்லை? ஏன்னா இது ஒரு திமுக என்ன பழிச்சொல் தான் அது.
ஆமாம்,
அந்த பழிச்சொல்லை இந்த பழியை போக்குவதற்கு எங்கள் மீது தவறு கிடையாது, இருந்திருக்கிறது, இருந்த நாங்கள் நீக்கிக்கின்றோம் என்றால் சொல்லியிருக்கிறோம். தீர்வு அந்த கவனத்தில் வந்திருக்கிறது.
ம் சொல்லணும்.
என்ன தீர்வு? என்ன தீர்வை நீக்குவது? தேர்வு திட்டங்கள் ஒன்றாக சமஸ்கிருத தேர்வு தேவையில்லை. தேர்வு ஆணையம் சில துறைகளிலுக்கே தேர்வுகளிலே சமஸ்கிருத தேர்வு பாடம் வைத்திருக்கு. முதல் முதல்நிலை தேர்வு என்று எடுத்துக்கொள்ளுங்களேன், அதில் பல்வேறு துறை தேர்வு எழுதாம் என்னும் பொழுது, இந்த தேர்வு எழுதாம் என்னும் பொழுது சமஸ்கிருத தேர்வும் இருக்கும். அப்புறம் தேர்வு தேவையில்லை என்பது முடிவு வர வேண்டும். ஆக இது அரசும் விழிப்பாக வேண்டும், அந்த துறை அதிகாரிகளும் விழிப்பாக இருக்க வேண்டும், மக்களும் விழிப்பாக. அடுத்தது இந்த துறை அதிகாரிகள் அவர் என்ன செய்து விடுவார் என்று அவர்களாம் சொல்லியிருக்கலாம், ஐயா இந்த மாதிரி இருக்கு வந்திருக்கு பாருங்க என்னன்னு சொல்ல மாட்டாங்க, வாய் திறக்க மாட்டாங்க. அதான் கொடுமை.
நீங்கள் ஒரு அதிகாரியாக இருந்தீங்க.
இல்லை நான் இருந்தாலும் உடனே கூட கேட்டு நானே சொல்லி தான் பாருங்க, அது என்ன நடந்தால் தெரிஞ்சு விசாரிச்சு வச்சதானே உடனே முதல்வர் கேட்டுக்கு சொல்ல முடிஞ்சது.
சரி.
இப்போ இன்னொன்று சொல்லலாம், இது வேற எது, ஒரு யாரோ ஒரு மாணவரை பற்றி திருச்சியிலிருந்து உதவி கேட்டுக்கிறான் வந்திருந்தது. அவர் ஏதோ உதவி தேவை என்று சொல்வது போல் ஒரு வார இது இருந்திருந்தது. அப்பொழுது கலைப்பண்பட்ட செயலாக இருந்த இறை என்பவர் கேட்டார், அது முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போக இருக்குது, இதை உதவி செய்ய முடியாது பாருங்க என்ன என்று கேட்டார். நான் பார்த்தேன். ரெண்டு சொன்ன, ஐயா இவர் உதவி ஓரளவு உதவி கொடுக்கலாம், ஆனால் அந்த செய்தி தவறு, இவர் வந்து ரொம்ப வறுமையில் வாடவில்லை, அதெல்லாம் தவறான செய்தி, ஏதோ மாணவர் படிப்பை உதவி செய்யலாம் வந்து இவ்வளோ உதவி வழங்க என்று சொல்லி முதலிடம் சொல்லிவிட்டு நான் முதலிடம் கையெழுத்து வாங்கி அந்த பையனையும் சொல்லி காசு கொடுக்க செய்து விட்டோம்.
ம்
இதற்கென்றால் உதவிதான் என்றாலும் கூட அதெல்லாம் நடக்கும்போது நான் விழிப்பாக இருந்தாலும் செய்ய முடிந்தது. அவர் கேட்கும் ஒன்றும் கேட்டால் அப்படியே தெரியலையங்க பார்க்கணும் அழிப்பிருப்பேன். ஆக அந்த அதிகாரிகள் விழிப்பாக இருக்க வேண்டும். அந்த விழிப்புணர்வு இருந்ததால் தான் என்ன கேட்கா என்று தெரியுது. இந்த உதவி குறித்து நானே கலைஞர் அழைத்து சென்று அந்த காசோலை அவரே கொடுத்து பாராட்டி கொடுத்தார். வேறு யாரும் வரவில்லை. நான் அந்த மாணவன் பெயரெல்லாம் எனக்கு நினைவில்லை. ஜூனியர் விகடன் என்ற இதழில் வந்தது. அவர் முதல் கலைஞர்களே கொடுத்தார். எதுக்கு சொல்லுவேன், இவ்வாறு விழிப்பு இருக்க வேண்டும். அவர் அந்த இறையன் செயலர் அவருக்கு விழிப்பு என்ன கேட்டார், ஒரு மாணவன் உதவ வேண்டுமே என்ன, உதவியாக இருந்தால் கேட்க வேண்டும், குறையாக இருந்தாலும் கேட்க வேண்டும். அப்படி சமஸ்கிருதம் பற்றி ஒரு தேர்வு வந்திருக்கிறது, என்ன இது என்று கேட்க தவறிவிட்டார்கள். அதுதான் ஏன் அது இவர்கள் தவறு.
கேட்க தவறு. ஆக நம்ம அரசிற்கு இருக்க வேண்டுகோள் என்றால் எந்த துறையாக இருந்தாலும் பொது தேர்வாக முதல்நிலை தேர்வாக இருக்க வேண்டும். இந்த குரூப் ஒன் எழுதுகிறார்கள்வா, எந்த தேர்வாக இருந்தாலும் தேர்விலேயே மொழி பாடங்களே சமஸ்கிருதம் என்பது தேவையில்லை, அது அடியோடு எடுத்து விடுங்கள்.
இதை காரணமாக வச்சாவது மறுபடியும் விதை எந்தெந்த துறையில் அது இருக்குது அப்படின்னு பார்த்து அதையும் களைய வேண்டும்.
ஆமாம் இது ஆமாம் ஆமாம் இல்லை, அவர் நோக்கம் என்னன்னாங்க, சமஸ்கிருதம் படித்த முன்னுரிமை கொடுக்கணும். இந்த சமஸ்கிருதம் படிக்கிறவங்களுக்கு நீ படிச்ச என்ன தேர்வு எழுதான் சொல்லாமா இல்லையா? படிக்கிறவங்களுக்கு நீ போனால் நீ முதல்நிலை தேர்வு குரூப் ஒன்னா இந்த துணை ஆட்சியர் டிஎஸ்பின்றெல்லாம் சொல்கிற காவல்துறை கண்காணிப்ப இந்த பதவிக்கெல்லாம் நீ போகலாம், இந்த காப்பாட்சியர் பதவிக்கு போகலாம் இப்படிலாம் சொல்லாமல் அதுக்காக தான் சேர்க்கிறது. புத்துற காரணமே அந்த கண்ணோட்டத்தை தான் சேர்க்கிறேன். அது என்ன பண்ணிட்டு உங்களுக்கு அதெல்லாம் அடியோடு தடுக்கணும். தடுத்தால் தான் முடியும். அது தடுக்காவிட்டால் பலன்காக அரசு என்பது ஆட்சியாளர் மட்டுமல்ல, எல்லாரும் தான். மேலே மேலே சொல்ல சொல்லிட்டு இருக்க வேண்டும். எல்லாமே முதல்வர் தான் பார்ப்பார்னு சொல்ல முடியாது, அது துறை அமைச்சரும் பார்ப்பார்னு சொல்ல முடியாது. கீழ்நிலையில் இருப்பதை பார்க்க வேண்டும், பார்த்து கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். கவனத்திற்கு கொண்டு சென்றாலும் சொல்ல முடியாது. ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து காப்பாட்சியராக அருங்காட்சி பணியாற்றி கலைப்பண்பா மண்டல உதவி இயக்கராக இருந்தார், சுலைமான் இருப்பார். அவரிடம் கேட்டேன் எப்படி என்று, அவர் சேர்ந்த பொழுது எப்படி இருந்தது. tamil மன்றம் என்ற அமைப்பின் மூலமாக, அமைப்பின் சொல்கிறார் tamil மன்றமாக இருக்கும் என்று tamil தேர்வு நடத்துவார். அனைவரும் எழுதினார்களாம். வெற்றி பெறுவதற்கு முன்பு அரசு தேர்வு வைத்திருந்தான். இப்போ அப்படி இல்லை. ஆக துறை தேர்வு கட்டாயம் இல்லாவிட்டால் நாங்கள் tamil தேர்வு எழுதிதான் பதவிக்கு வந்தோம் என்று சொல்கிறார். இன்றைக்கு அப்படி இல்லை. அப்போ அதை ஏன் நீ நீக்கப்பட்டது? யார் நீக்கிறார்கள்? அது போகட்டும். இனியேனும் அது காப்பாட்சியர் பதவி அருங்காட்சியமாக இருந்தாலும் சரி, தொல்லியல் துறையாக இருந்தாலும் சரி, அவற்றிலேயே தமிழை விருப்ப அதாவது தேர்வு திட்டங்களை ஒன்றாக வைக்க வேண்டும். வைத்தோம் என்றால் தான் தமிழை படிப்பார்கள். அவன் தமிழை படித்து தமிழறிவுடனும் tamil உணர்வுடன் செயல்பட்டால்தான் உண்மையான ஒரு தொல்பொருள் அறிவை வெளியே கொண்டு வர முடியும். இல்லாவிட்டால் ஏட்டிக்கு போட்டால் இணையருக்கு மாறாதான் சொல்வார். அதுதான் சரியாக இருக்கும்.
இதை இப்போ அரசு அதை கவனித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ஆமாம். ஆகவே அரசிற்கு வேண்டுகோ, இது போன்ற செய்தி இது வந்ததென்றால், உங்களை குறை சொல்லி வந்ததென்றால் அது உண்மைதானே என்று பாருங்கள். உண்மை என்றால் உடனாக அதை நீக்குங்கள். இல்லை என்றால் அதற்கு காரணம் என்ன என்று பார்த்து அந்த காரணத்தை நீக்குங்கள். நோய் நாடி நோய் முதல் நாடி அதனிக்கும் வாய் நாடி வாய்ப்பச்சல் எல்லாவற்றுக்கும் பொருந்தும். அதை பார்த்து செய்தால்னா அரசு நல்ல பேர். ஆக இந்த துறை நண்பர்களுக்கு வேண்டுகோள் விடுக்கின்றேன், நீங்கள் உண்மையான விவரத்தை அரசு எடுத்து சொல்லுங்கள். உங்களுக்கு உங்கள் துறை ஆணையர் மூலமாக, அவர் செயலர் மூலமாக, அமைச்சர் சென்ற பின்னர் அவர் உங்களுக்கு தக்க நடவடிக்கை எடுப்பாங்க, தேர்வாணையத்திற்கு கொண்டு செல்வார்.
நன்றி, உங்கள் தகவலுக்கு நன்றி. நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி.